ஆதிசிவன் தாழ்பணிந்து என்ற பாடல் அடியேன் குரல். ஆதிசிவன் தாழ்பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தியின் நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ்பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தியின் நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ்பணிந்து அருள் பெறுவோமே. வேதங்களின் தத்துவத்தை நாடிடுவோமே, திருவெண்ணீரும் குங்குமமும் கூடிடுவோமே. வேதங்களின் தத்துவத்தை நாடிடுவோமே, திருவெண்ணீரும் குங்குமமும் சூடிடுவோமே. அஞ்செழுத்தை காலமெல்லாம் நெஞ்சில் வைப்போம், அஞ்செழுத்தை காலமெல்லாம் நெஞ்சில் வைப்போம். அவன் அடியவர்க்கும் அன்பவர்க்கும் தொண்டு செய்வோமே, அவன் அடியவர்க்கும் அன்பருக்கும் தொண்டு செய்வோமே. ஆதிசிவன் தாழ்பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தியின் நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ்பணிந்து அருள் பெறுவோமே. நாவுக்கரசர் பாடி புகழும் நாதன் அல்லவா, நாவுக்கரசர் பாடி புகழும் நாதன் அல்லவா, அந்த நாதத்துக்கே பெருமை தந்த ஜீவன் அல்லவா. நாவுக்கரசர் பாடி புகழும் நாதன் அல்லவா, அந்த நாதத்துக்கே பெருமை தந்த ஜீவன் அல்லவா. பேசும் தமிழ் பாட்டுக்கெல்லாம் தந்தை அல்லவா, பேசும் தமிழ் பாட்டுக்கெல்லாம் தந்தை அல்லவா, அந்த பிள்ளை தமிழ் என்று சொன்ன அன்னை அல்லவா, அதை பிள்ளை தமிழ் என்று சொன்ன அன்னை அல்லவா. ஆதிசிவன் தாழ்பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தியின் நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ்பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தியின் நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ்பணிந்து அருள் பெறுவோமே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.